சாய் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் குலம் காக்கும் சீரடி சாய் தியானபீடம் சார்பாக உங்களுடைய அன்பு குருசாயிராமுடைய அன்பான வணக்கம். கட்டாயமாக நம்ம வாழ்க்கையில் பாபாவை வணங்குவது எப்படி தவறுவது இல்லையோ, அதே போல நம்ம தவறாமல் நாம் செய்யக்கூடிய ஒரு கடமை குருவுக்கு எப்பொழுதும் அவர் மேல் நம்ம வச்சிருக்கிற அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு நாள், அதுதான் குரு பூர்ணிமா. வருகிற ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய குலம் காக்கும் சீரடி சாய்பாபா தியானபீடம் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கும்பகோணத்துலேருந்து 9 கிலோமீட்டரில் வலங்கைமான், அது உள்ளே வந்தீங்கன்னா பர்மா மில், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குலம் காக்கும் சீரடி சாய் தியானபீடம் இருக்குது. கட்டாயமாக இங்கே குரு பூர்ணிமா கொண்டாட்டம் மிக சிறப்பாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா என்றால் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை வந்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயண பூஜை இருக்குது. முடிந்தவர்கள் சத்யநாராயண பூஜையில் கலந்து கொண்டு மறுநாள் குரு பூர்ணிமா கொண்டாட்டத்திலையும் கலந்துக்கலாம். இந்த குரு பூர்ணிமா கொண்டாட்டத்தில் மிக சிறப்பான நாமாவளி இருக்குது, சாயினுடைய பூஜை இருக்குது, அபிஷேகம் இருக்குது, பிரார்த்தனை இருக்குது, மகா அன்னதானம் இருக்குது. யாரெல்லாம் குரு பூர்ணிமா அன்று நம்முடைய குலம் காக்கும் சீரடி சாய் தியான பீடத்தினுடைய பாபாவை வந்து தரிசிக்கிறீர்களோ, நிச்சயமாக மிகப்பெரிய வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை மாற்றம் உண்டாகும். நம்ம வார வாரம் வியாழக்கிழமை போகிறது, பாபா கோயிலுக்கு போகிறது ஒரு சந்தோஷமாக இருந்தாலும், குரு பூர்ணிமா அன்று நம்மளுடைய பாபாவை குருவுக்கு தரிசனம், அவருடைய ஆசீர்வாதம் பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். கட்டாயம் என்னுடைய சாய் உறவுகளே, குலம் காக்கும் சீரடி சாய் தியானபீடம் சார்பாக திரு சாய் தியாகராஜன், சாய் உமா மற்றும் குடும்பத்தினர் சார்பாக அன்பு குருசாய்ராம் அவர்கள் உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். இது உங்களுடைய அற்புதமான வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற குருவினுடைய அற்புதமான அருட்கடாட்சம் கிடைக்கின்ற ஒரு நன்னாள். இந்த நன்னாளில் எல்லா சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்க குருவுக்கு சேவை செய்யுங்க. இந்த குருவினுடைய சேவையை கேட்டு செய்கிறது ஒன்று, கேட்காமலே செய்கிறது ஒன்று. அதில் மிக முக்கியமாக அன்னதானம், சேவை, தண்ணி பாட்டில் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம், பருப்பு வாங்கி கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம பல இடங்கள்லேருந்து வரக்கூடிய மக்கள், அதில் உங்கள் பங்கும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினை தீரும், நம்மளுடைய குலம் காக்கப்படும், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அவசியம் எல்லோரும் இந்த குரு பூர்ணிமா அன்று நீங்கள் குடும்பத்தோடு கலந்து கொண்டு உங்கள் இல்லம் நல்லபடியாக மேலும் மேலும் நல்ல நிலைக்கு சகல ஐஸ்வர்யத்தோடு வருவதற்கு நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்கிறோம். வாருங்கள், குரு பூர்ணிமா கொண்டாடுவோம். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.